வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் ஓவியம் வரைகிறதா, ஓவியம் வரைகிறதுனால என்ன பலன்? எனக்கு ஒரு வித்தியாசமான ஓவியம் வரைய சொல்லி என்னுடைய தம்பி கேட்டிருந்தாங்க. விநாயகர் ரெண்டு ரெக்கை ரெண்டு பக்கமும் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஓவியம் வரைஞ்சி கொடுங்க அப்படின்ட்டு. சரின்ட்டு நான் ஆரம்பித்தேன். முதல்ல அந்த ஓவியத்திற்கு அவுட்லைன் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டேன். வரைஞ்சி பிரிண்ட் அவுட் எடுத்தேன். அந்த அவுட்லைனை வச்சு பென்சில் ஷேடிங் கொடுக்கலான்ட்டு பென்சில் ஷேடிங் கொடுத்துட்ருக்கேன். ஓவியம் வரைவது ஒரு தனி சிறப்புங்க. ஓவியம் வரைஞ்சால் மனசில் இருக்கிற கவலை அனைத்துமே நீங்கும். அது மட்டும் இல்லை, மனம் அமைதி பெறும். அதுவும் இறைவன் கடவுளை எடுத்து நம் ஓவியமாக தீட்டினாலும் சரி வரைந்தாலும் சரி மன தூய்மை வேண்டும். குளிச்சுட்டு தான் எந்த தெய்வ படங்களையும் நம்ம வரையணும். அந்த தெய்வத்திடம் உத்தரவு வாங்கி அவங்களோட ஆசீர்வாதத்தோடு நான் வரைய ஆரம்பித்தேன்.
பேசிக்கிட்டே இருக்கா சார்.
நல்லாவே பர்ஃபெக்டாக வந்தது.
நைட் ஆனா எனக்கு தூக்கம் வந்துடுது.
இந்த ஓவியம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஷேடிங் கொடுக்கணும்.
அவங்க தூக்கம் அதிகமா சார், நான் தூங்கிறேன். நான் பேசிட்டே இருக்கேன்டா.
பென்சிலில் ஒரு பக்கம் டார்க்காகவும் ஒரு பக்கம் லைட்டாகவும் கொடுக்க வேண்டும்.
நான் பேசுறேன்னா அதுல பாதி நீ பேசுறேன்னா நான் கொஞ்சம் குறைச்சுக்கிற போறேன். என்ன பேசினாலும் உம்முனே இருக்க வேண்டியது சார்.
அதுதான் பென்சில் ஷேடிங்.
எதுவுமே பதிலே பேச மாட்டேங்காரு சார்.
ஷேட் பண்ணும்போது பென்சிலை கொஞ்சம் சாய்வாக வச்சு ஷேடிங் கொடுக்கறது சிறப்பு.
பேசுற தாலாட்டுமா
வாழ்க்கையும் அப்படிதாங்க. ஓவியத்தில் ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட அந்த ஓவியம் வீணாயிடும். சிற்பி சிற்பத்தை செதுக்கும் பொழுது கவனக்குறைவால் ஏற்படும் சின்ன தவறுகள் கூட அந்த சிற்பமே வீணாகிடும். அது போல தான் ஓவியம், அது போல தான் வாழ்க்கையும். வாழ்க்கையில் எப்பவுமே நிதானம் தேவை. விட்டு கொடுக்கும் பழக்கம் வேணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழும் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே மாதிரி கூட்டு குடும்பம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. குழந்தைங்களை இன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு போகும்போது குழந்தையை பராமரிக்க நம்பகமான நம்பிக்கையான ஒருவர் தேவை. பக்கத்து வீட்டிலேயோ இல்லை அதை பராமரிக்க பணியாளையோ நியமித்தாலும் பிரயோஜனம் கிடையாது. அவங்க உறவுகளைப் போலவே நம்ம போலவே பார்த்துக்க மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ கூட்டு குடும்பத்தில் இருந்தால் மாமியாரோ மாமனாரோ நாத்தனாரோ குழந்தைங்களை நல்லா சிறப்பாக பார்த்துப்பாங்க. அது மட்டும் இல்லை, கூட்டு குடும்பத்தில் ஒற்றுமை பலம் பெற விட்டு கொடுக்கும் தன்மை மட்டும் இல்லைங்க, அன்பு ரொம்ப முக்கியம்.
பேசிக்கிட்டே இருக்கா சார். நைட் ஆனா எனக்கு தூக்கம் வந்துடுது. அவங்க தூக்கம் அதிகமா சார், நான் தூங்கிறேன். நான் பேசிட்டே இருக்கேன்டா. நான் பேசுறேன்னா அதுல பாதி நீ பேசுறேன்னா நான் கொஞ்சம் குறைச்சுக்கிற போறேன்.
ஒத்தாசை, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம உதவி செய்வது ரொம்ப முக்கியம்.
என்ன பேசினாலும் உம்முனே இருக்க வேண்டியது சார்.
வார்த்தைகளை சிதற விடக்கூடாது.
எதுவுமே பதிலே பேச மாட்டேங்காரு சார்.
வார்த்தைகளை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச தவறுன்னு நினச்சி மன்னிப்பு கேட்டு திருப்பியும் உறவாடும் போது அதில் சுவாரஸ்யம் இருக்காது.
பேசுற தாலாட்டுமா.
ஒரு பீங்கானோ கண்ணாடியோ உடஞ்சிட்ட ஒட்ட வைக்க முடியுங்களா? கடைசி வரைக்கும் ஒட்ட வைக்க முடியாது. முதல் இருந்த மாதிரியே நம்மளால் பண்ண முடியாதே. அது போல தான் உறவுகளும்.
வார்த்தைகளை எப்போவுமே சிதற விடாதீங்க. எப்போவுமே வார்த்தைகளை யோசனை செஞ்சு பேசுங்க. நானும் ஓவியத்தில் முடிக்கிற கட்டத்தில் வந்துட்டேன். சைடில் வந்து அந்த இறகு மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டேன். பென்சில் ஷேடிங், இந்த பென்சில் ஷேடிங் ஓவியம் பண்ண எனக்கு 1.5 மணி நேரம் ஆச்சுங்க. ஓரளவுக்கு முழுமையாக நான் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.